தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் மெரினா கடற்கரையில் நேற்று இடம்பெற்ற இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த ஐந்து பேர் பலியான சம்பவம் பதிவாகியிருக்கிறது. கடும் வெயில், நெரிசல் மற்றும் போக்குவரத்து நெரிசல் காரணமாகவே இவர்கள் பலியானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நேற்று முற்பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரையான காலப்பகுதிக்குள் இந்திய விமானப்படையின் எழுபத்தி ஏழு விமானங்கள் பல்வேறு சாகசங்களில் ஈடுபட்டன. இதனை கண்டுகளிப்பதற்காக ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மெரினா கடற்கரையில் கூடியிருந்தனர். இந்த சாகச நிகழ்ச்சி முடிந்ததன் பின்னர் வெளியேறும் போது கடும் வெயில் நிறைந்த சூழ்நிலை காணப்பட்டதால் நெரிசலுக்குள்ளும் போக்குவரத்து நெரிசலுக்குள்ளும் அகப்பட்டு தொண்ணூறு பேர் வரை மயக்கமடைந்த நிலையில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டோரில் ஐந்து பேரே இதுவரை உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன.